ஆதித்தொள்ளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணௌ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய உயிர்களினுடைய மேன்மைக்காக பகவான் தன் அம்சமாக ஆழ்வார்களை இந்த பூலோகத்தில் அவதரிக்க செய்து அவர்கள் மூலமாக வேதத்தை தமிழ் படுத்தி பாசுரங்களாக வெளியிட்டு அருளினார். அப்படி அவதாரம் செய்த ஆழ்வார்களிலே கேரள தேசத்தில் உள்ள வஞ்சிக்களம் என்கிற ஊரில் அவதாரம் செய்த குலசேகர ஆழ்வார் திருவேங்கடமலையினுடைய மேன்மையை மிகவும் உணர்ந்தவராக இருக்கிறார். திருவேங்கடமலைக்கு என்ன மேன்மை என்று பார்க்கிற போது, இந்த பூலோகத்திலே உள்ள உயிர்களை ரட்சிப்பதற்காக பரமபதத்திலிருந்து பகவான் இறங்கி வருகிற போது முதலிலே இறங்கிய இடமாக திருவேங்கடமலை இருப்பதனாலே அந்த மேன்மையை அறிந்த குலசேகர ஆழ்வார் அந்த திருவேங்கடமலையில் ஏதேனுமாக நாம் நித்தியவாசம் பண்ண வேணும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி ஆசைப்பட்டதின் விளைவாக அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், அந்த திருவேங்கடமலையிலே இருக்கக்கூடிய கோனேரி என்று சொல்லப்படக்கூடிய தெப்பக்குளத்திலே ஒரு குறுகாய் நான் பிறக்க மாட்டேனோ என்று ஆசைப்படுகிறார். அதற்கு மேலே திருவேங்கடமலையிலே இருக்கக்கூடிய சுனைகளிலே ஒரு மீனாக பிறக்கும் விதியுடையவனாக நான் இருக்க மாட்டேனோ என்று ஆசைப்படுகிறார். அதற்கு மேலே மின்வட்ட சுடராளி வேங்கடக்கோன் தானுமிலும் பொன்வட்டில் பிடித்து உடனே புகப்பெறுவேன் ஆவேனே என்று அதற்கும் ஆசைப்படுகிறார். அதற்கு மேலே அந்த திருவேங்கடமலை மேலே ஒரு செண்பகமாய் ஒரு மரமாக நிற்கும் திருவுடையேன் ஆக மாட்டேனோ என்று ஆசைப்படுகிறார். அதற்கு மேலே அந்த திருவேங்கடமலையிலே தம்பகமாய் ஒரு புதர் செடியாக நான் இருக்க மாட்டேனோ என்று ஆசைப்படுகிறார். அதற்கு மேல் என்ன சொல்லுகிறார்னா, திருவேங்கடத்துள் அன்னைய பொற்குவடாம் என்று தவமுடையவனாக இருக்க மாட்டேனேன்னு சொல்றார். அந்த மலைக்கு மேலே ஏதாவது ஒரு பாறையாக கூட பிறந்து அங்கேயே நான் நித்தியவாசம் செய்ய மாட்டேனோ என்று ஆசைப்படுகிறார். அதற்கு மேலே திருவேங்கட மலை மேல் காணாராய் பாயும் கருத்துடையேன் ஆவேனேன், அங்கே ஒரு காட்டு ஆறாக பிறந்து நான் அந்த திருவேங்கட மலையிலே நித்தியவாசம் செய்ய மாட்டேனோ என்று ஆசைப்படுகிறார். அதற்கு மேலே அந்த திருவேங்கட மலையில் நெறியாய் கிடக்கும் நிலையுடையேன் ஆக மாட்டேனோ என்று ஒரு பாதையாக ஒரு வழியாக நான் அங்கே இருக்க மாட்டேனோ என்று ஆசைப்படுகிறார். இதற்கெல்லாம் மேலாக பகவானிடம் இத்தனை விதமாக நான் பிறந்து இந்த திருவேங்கட மலையிலே நித்தியவாசம் செய்ய மாட்டேனோ என்று கேட்டுக்கொண்டு வந்தே ஆழ்வாருக்கு ஒரு சிந்தனை பிறக்கிறது. பகவானிடத்திலே கட்டாயப்படுத்தி எனக்கு இப்படி ஒரு பிறப்பு வேண்டும் என்று கேட்கிற உரிமை நமக்கு இல்லையே, பகவானுக்கு நாம் அடிமைப்பட்டவனாயிற்று, அவனிடத்திலே நாம் இவ்வாறு கட்டாயப்படுத்தி கேட்கக்கூடாது என்பதை உணர்ந்த ஆழ்வார் பகவானுடைய விருப்பத்திற்கு இணங்க நான் இந்த திருமலை மேல் ஏதேனும் ஆவேனே என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தயாராகிறார். ஆனாலும் கூட திருமலை மேல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு நிலை நமக்கு வேண்டுமே என்று ஏக்கத்திலே சொல்லுகிறார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே. செடியாய வல்வினைகள் என்கிறார். வெட்ட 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 முளைக்கக்கூடிய புதர் போல நாம் கழிக்க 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 நம்மிடம் பெருகக்கூடிய பாவங்கள் நிறைந்தவனாக இருக்கக்கூடிய செடியாய வல்வினைகள் எங்களிடத்தில் இருக்கிறதே, அதை தீர்க்கும் திருமாலே என்று சொல்லுகிறார். திருவேங்கட மலையில் இருக்கக்கூடிய பெருமாளை செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று ஆசைப்படுகிறார். நம்மிடம் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை நீக்கும் திருமாலே வேங்கடவா நெடியானே நின் கோயிலில் என்ன செய்யணுங்கிறார். அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று சொல்லுகிறார். அந்த இடத்துல பகவானுடைய சன்னதிக்கு முன் எப்படி இருப்பார்கள்னா, அடியாரும் வானவரும் அரம்பையரும் எந்த நிலையிலே இருந்தாலும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் சமமாகத்தான் நின்று பகவானை சேவிக்க முடியும் என்ற அந்த தத்துவத்தையும் இங்கே சொல்லி அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும்னார். அந்த காலத்திலேயே திருமலையிலே அதிக கூட்டம் இருந்து ஒருவருக்கொருவர் இவ்வாறு இடித்து கொண்டுதான் பெருமாளை சேவித்தார்களே ஒழிய தனியாக சென்று சேவிக்கவில்லை என்ற ஒரு கருத்தையும் இங்கே ஆழ்வார் பதிவு செய்கிறார். அதனால தான் சொல்லுகிறார், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேங்கிறார். அந்த பகவானுடைய கருவறைக்கு முன்னே இருக்கக்கூடிய ஒரு படியாக நான் பிறந்து தினந்தோறும் உன் பவளவாயை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பை பகவானே எனக்கு நீ தர வேணும் என்று ஆசைப்பட்டு இந்த பாசுரத்தை அவர் அருளி செய்ததனாலே இன்றளவும் அனைத்து பெருமாள் சன்னதிகளிலும் கருவறைக்கு முன்னே இருக்கக்கூடிய அந்த படியை குலசேகரன் படி என்றே பெயர் வைத்து அழைக்கிறார்கள். பகவானிடம் உண்மையான பக்தியை தூய்மையாக செலுத்தியதனாலே குலசேகர ஆழ்வாருக்கு இந்த மேன்மை கிடைத்தது. இதை போன்ற மேன்மை நமக்கும் கிடைக்க வேண்டுமென்றால் நாமும் பகவானிடத்திலே உண்மையான தூய்மையான பக்தியை செலுத்தி ஆழ்வார் அடைந்த நிலையை நாமும் அடைய முயற்சி செய்ய வேண்டுமாய் கேட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.